அவன் வந்து சாராயம் விற்கிறான், அவன் வெளியில் வந்து அவன் சாராயம் வியாபாரம் தான் நம்ம சொல்ல முடியும். இல்லை அவர் வந்து முன்னாடி சாராயம் விற்றது வந்து இப்போ வந்து வேறு வேலைக்கு வந்துட்டார், அதனால் அவர் வந்து நம்ம சந்தன வியாபாரம் என்ன சொல்ல முடியும்? மொத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒம்பது கோடி பேருக்கு மேலே இருக்க எல்லாரையும் திருடுறான். ஒரு குடும்பம், ஒரு முதலமைச்சர், ஒரு அமைச்சர்னு டீம் போட்டு கட்சி இந்தியாவிலேயே இல்லை உலகத்திலேயே ஆப்பிரிக்காவில் கூட இந்த மாதிரி ஒரு திருட்டு செய்கிறதுக்கு ஒரு கட்சி கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு திருட்டையே மையமாகப்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடிமகன்கள்டேருந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் அப்ரூவலாகவும் அண்ணா இன்னும் நாற்பது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் திருட்டு நடந்திருக்கு. ஒரு நாள் முழுவதும் சிறையில் இருக்கிறார் தலைவர். காலையில் பதினோரு மணிக்கு வீட்டிலிருந்து வெளியே வரும்போது அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் உட்கார வச்சு சாயங்காலம் எட்டு மணிக்கு வெளியே விடுற அளவுக்கு என்ன இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைய போகுது? அன்னைக்கு ஒரு அறிவிப்பை நம்ம எம்பளத்தியால அந்த பையன் பேர் என்ன, ஆ குசியானந்து, அந்த குசியானந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்குறாரு. என்னமோ அது என்ன எழுத்துங்கிறது நடிகர் விஜய் அவர்களுக்கும் தெரியாது. விஜயை பார்த்து குடிச்சவன் எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்கான். விஜயை பார்த்து கெட்டுப்போன குடும்பங்கள் எத்தனையோ இளைஞர்கள் இருக்கான். இன்னும் விஜயை ஃபாலோ பண்ணி அரசியல் இருக்கக்கூடிய நான் எல்லா இடங்களையும் இதை சொல்கிறேன். இன்னும் ஐந்து வருடம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கமலஹாசனை நம்பி ஒரு கும்பல் அழிஞ்சிருச்சு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவோட மாநில நிர்வாகி டிஎஸ் பாண்டியராஜ் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், நேற்று போராட்டம் மிக பெருசாக பாஜக சார்பில் நடந்துச்சு. அதை பற்றி விமர்சனம் வைக்கும் போது விஜயை பற்றி பேசும்போது அண்ணாமலை வந்து என்ன சொன்னார்னா, அவர் வந்து இடுப்பு கிள்ளி ஒரு ஒரு நடிகராக இருக்கார், அவருக்கு எதுக்கு பதில் சொல்லணும், அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் இருந்தார். இதை வந்து நிறைய அரசியல் விமர்சகர்கள் இப்படி பேசலாமா ஒரு மாநில தலைவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த விஜய் வந்து இப்போ இடுப்புக்குள்ள விஷயம் உண்மையா பொய்யா?
அவர் ஒரு நடிகராக அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு பண்ணார் அப்படின்ற மாதிரி
இப்போ அவர் தலைவர் ஒன்றும் தப்பாக சொல்லலையே. விஜய் அரசியலுக்கு வந்து தொண்டர்களை வந்து இடுப்புக்கிள்னாருன்னு சொன்னாரா? இதுக்கு முன்னாடி இடுப்பை கிள்ளிட்டு இருந்தவர் இன்றைக்கி தான் களத்துக்கு வந்திருக்காரு. வந்தவர் என்னை வந்து கமெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் செஞ்சு கொண்டிருந்த வேலை தானே,
சார், ஒரு தொழிலில் ஒரு ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறார்
செய்து கொண்டிருந்த வேலை தானே. இப்போ இல்லை தங்கம், ஒருத்தன் சாராயம் விற்கிறான், அவன் வந்து சாராயம் விற்கிறான், அவன் வெளியில் வந்து அவன் சாராயம் வியாபாரம் தான் நம்ம சொல்ல முடியும். இல்லை அவர் வந்து முன்னாடி சாராயம் விற்றது வந்து இப்போ வந்து வேறு வேலைக்கு வந்துட்டார், அதனால் அவர் வந்து நம்ம சந்தன வியாபாரம் என்ன சொல்ல முடியும்? அவர் என்ன வேலையை சொல்கிறாரு, அதுக்கான எமோஷன்ஸ் முதல்ல புரிஞ்சுக்கணும். இது தமிழ்நாடுடைய அரசாங்கம் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த அரசியல் ஆலோசகர்கள்லாம் இருக்காங்கல்ல, புதிய குட்டி பிரசாந்த் கிஷோர்ஸ் எல்லாம், தௌசண்ட் ருபீஸ் பிரசாந்த் கிஷோர்ஸ் நிறைய ஆயிட்டாங்க தமிழ்நாட்டில். அவங்கெல்லாம் என்னென்னா எது பிரச்சனை, எந்த பிரச்சனையை பேசணும் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு தேவையற்ற விஷயங்களை பேசுகிறாங்க. அன்னைக்கு காலையில் எந் என்ன காரணத்திற்காக அந்த பேட்டி நடந்துச்சு?
ஊழல், டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு, அது அதுக்கு எதிராக வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்ன்றது.
டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருக்கு, நடவடிக்கை எடுத்திருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காசுலேருந்தும் ஆயிரரூபா திருடி இருக்காங்க, என் வீட்டிலேருந்தும் ஆயிரரூபா திருடி இருக்காங்க. வேணா அது மூவாயிரரூபா நாலாயிரரூபா கம்மியாக இருக்கலாம். திருட்டு நம்ம வீட்டில் நடந்திருக்கு. ப்ரெஸ் பீப்புளுக்கு நீட்டக்கூடியவங்க வீட்லேயும் திருட்டு நடந்திருக்கு. ஒட்டு மொத்தமாக ஒரு குடும்பம் உட்காந்துக்கிட்டு திருடிக்கிட்டு இருக்கு. இந்த அரசியல் ஆலோசகர்னு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இவங்க போய் அங்கே போய் இரநூறுவா ஓபீஸ் போய் வாங்கிட்டு வர்றாங்கல்ல, இதுவும் இவன் பாக்கெட்லேருந்து ரெண்டாயிரரூபா திருடி தான் இவனுக்கு இரநூறுபாய்க்கு நானூறுரூபா கொடுக்குறான். மொத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒம்பது கோடி பேருக்கு மேலே இருக்க எல்லாரையும் திருடுறான். ஒரு குடும்பம், ஒரு முதலமைச்சர், ஒரு அமைச்சர்னு டீம் போட்டு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு ஆளாக சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மாதிரி ஒரு மாமூல் வசூல் பண்ணுறதுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போட்டு, அதுக்கு ஒன்றிய செயலாளர் போட்டு, ஒரு கட்சி இந்தியாவிலேயே இல்லை உலகத்திலேயே ஆப்பிரிக்காவில் கூட இந்த மாதிரி ஒரு திருட்டு செய்கிறதுக்கு ஒரு கட்சி கிடையாது, ஒரு அலிகேஷனில் மாட்டின கட்சி கிடையாது. இது இன்னைக்கு இல்லை, எறும்பு உருவாக எறும்பு சர்க்கரையை கண்டுபிடிச்சி திங்கிறதுக்கு முன்னாடியே இவனுங்க தின்னவனுங்க. எறும்புக்கு சர்க்கரை பிடிக்குமாங்கிறதே தெரியாது, அதுக்கு முன்னாடி இவனுங்க போய் தின்னுட்டு போனவனுங்க. அந்த அளவுக்கு ஒரு திருட்டையே மையமாகப்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடிமகன்கள்ட்டேருந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் அப்ரூவலாகவும் அண்ணா இன்னும் நாற்பது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் திருட்டு நடந்திருக்கு. இந்த திருட்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதை கண்டிப்பாக இதை வந்து குறைந்தபட்சம் யாராவது பூனைக்கு மணி கட்டணுங்கிற அடிப்படையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி என்று சட்டமன்றத்தில் சொல்லிக் கொள்பவர்களும் அதுக்கு சத்தம் போடுறது கிடையாது. ஏன்னா அடுத்த கவர்மெண்ட் நாம வந்தோம்னா நாமளும் இதை தானே பண்ண போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். சுற்றி இருக்க கூட்டணி கட்சிகள் யாரும் இதை பேசுறது கிடையாது. அப்போ ஒரு கட்சியுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி, மத்தியில் ஆள் இருக்கக்கூடிய கட்சி, குறைந்தபட்சம் இந்த மக்களுக்காக இந்த திருட்டு பசங்களுக்காக எதிர்த்து நாமளாவது சண்டையிடணும்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் போராட்டத்திற்கு அனுமதி கேட்குறோம். தமிழ்நாடு வந்து போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காத அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவில் இருக்கு? ஒரு போராட்டம் கேட்டால் கொடுக்கணுமா இல்லையா?
கொடுக்கணும்.
இப்போ நீங்கள் அதிமுக ஆட்சியில் மீடியாவில் இருந்தீங்கல்ல, அப்போ எவ்வளோ போராட்டங்கள் இருந்துச்சு?
ஸ்டாலின் சொல்லுவார், நாற்பதாயிரம் போராட்டம் நடத்தணும்.
நாற்பதாயிரம் போராட்டங்கள், நேரடியாக ஒரு நாலாயிரம் போராட்டங்களும் முப்பத்தாறாயிரம் போராட்டங்கள் தன்னுடைய பின்னாடி இருக்க கம்பெனி கம்யூனிஸ்ட் எல்லாம் வச்சு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஏதோ ஒரு போராட்டம் நடந்துச்சு. இந்த நாற்பதாயிரம் போராட்டங்களையும் தடுத்துக்கிட்டே இருந்தாரா எடப்பாடி? அன்னைக்கு எடப்பாடி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர், எங்களுடைய கூட்டணி முதலமைச்சராகத்தான் இருந்தார். அப்போ நாங்கள் யாரும் எந்த போராட்டங்களையும் தடுக்கலை. ஜனநாயக ரீதியாக ஒரு சமுதாயத்தில், ஒரு தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சியாக சண்டையிடுவதற்கு, ஒரு ஆளும் கட்சியை கேள்வி கேட்பதற்கு ஒரு கட்சிக்கும் உரிமை இருக்குது, ஒரு சாதாரண மனிதருக்கும் உரிமை இருக்குது. இப்பேற்பட்ட சண்டை நடந்துகிட்டு இருக்க ஒரு களம், ஒரு நாள் முழுவதும் சிறையில் இருக்கிறார் தலைவர். காலையில் பதினோரு மணிக்கு வீட்டிலிருந்து வெளியே வரும்போது அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் உட்கார வச்சு சாயங்காலம் எட்டு மணிக்கு வெளியே விடுற அளவுக்கு என்ன இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைய போகுது?
அந்த இஷ்யூவை பற்றி ப்ரெஸ் பீப்புள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஒரு அறிவிப்பை நம்ம எம்பளத்தியால அந்த பையன் பேர் என்ன, ஆ குசியானந்து, அந்த குசியானந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்குறாரு. என்னமோ அது என்ன எழுத்துங்கிறது நடிகர் விஜய் அவர்களுக்கும் தெரியாது. அவங்க மொத்தமாக கையெழுத்து போட்டு வச்சுட்டு இவனுங்களா டைப் அடித்து ஏதோ ஒன்று புஸ்ஸி ஆனந்த் பண்ணுறாரு. அன்னைக்கு ஒரே நாளில் அந்த டாஸ்மாகுடைய பிரச்சனையை திமுக வந்து மறைக்கணுங்கிறதுக்காக விஜய் வெர்சஸ் அண்ணாமலைன்னு மாறணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. இந்த ஆசையில் கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ ஒரு தலைவனுக்கு கோபம் வருமா வராதா?
சரி, இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து விஜயை பற்றி அவர் அந்த அந்த ப்ரெஸ் மீட்லேயே முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு. பார்ட் டைம் பொலிட்டிஷியன் மாதிரி home work from home politician பண்ணுறாரு. அதை வந்து யாரும் விமர்சிங்க. இந்த மாதிரி ஒரு அவர் தொழில் பண்ணுறதை விமர்சிக்கிறது, மாஸ்டர் படத்தில் அவர் வந்து சரக்கு அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறதா, அது வந்து படத்தில் பண்ணுறதை நீங்கள் ஏன் பர்சனலாக கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அதில் தானே பண்ணி சம்பாரிச்சேன். பர்சனலாக என்னென்ன கொண்டு போகல, என்ன பர்சனல் இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை.
சரி, இது விஜய்க்கு மட்டும் தான் பொருந்துமா? இல்லை
இப்போ விஜய் வந்து தன்னுடைய வீட்டுக்குள்ளே தன்னுடைய மனைவியோட நடந்துக்கிற ஒரு விஷயத்தையோ, தான் ரூமுக்குள்ளே உட்காந்து ரெண்டு பேர் சரக்கு போகிற விஷயத்தையோ அண்ணாமலை பேசினாரா? இல்லை இல்லை.
சரி, இது விஜய்க்கு மட்டும்.
நீ ஒரு பொது வெளியில் ஒரு சினிமாவை நூறு கோடி ஐம்பது கோடி வியாபாரம் செய்வதற்காக என்ன குணாதிசயம் வேணாலும் நீ ஒரு கேரக்டராக உன்னை காட்டிக்கிட்டு, ஒரு ஒரு விளைபொருளாக உன்னை நீ காட்டிக்கிட்டு, எப்படி விஜய் மாதிரியான ஆட்கள்லாம் எப்படின்னா மும்பையில் எப்படி விலைமாது சகோதரிகள் இருக்கிறாங்களோ, அப்ரூவலாக இருக்கிறாங்களோ, அது மாதிரி சில நடிகர்கள் எதெல்லாம் விசிலடிப்பாங்க, எதெல்லாம் கைத்தட்டுவாங்க, அதை மட்டும் நம்ம செய்யணும். விஜயை பார்த்து குடிச்சவன் எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்கான். விஜயை பார்த்து கெட்டுப்போன குடும்பங்கள் எத்தனையோ இளைஞர்கள் இருக்கான். இன்னும் விஜயை ஃபாலோ பண்ணி அரசியல் இருக்கக்கூடிய நான் எல்லா இடங்களையும் இதை சொல்கிறேன். இன்னும் ஐந்து வருடம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கமலஹாசனை நம்பி ஒரு கும்பல் அழிஞ்சிருச்சு. ரஜினிகாந்த் அரசியல் கட்சி திறப்பாருன்னு நினச்சி சில ஒரு பல பேர் அழிஞ்சிருக்காங்க. இப்போ இந்த விஜய் மாதிரி இவங்களுக்கெல்லாம் என்னென்னா கொள்கை கிடையாது.
சரி, இந்த மாதிரி விமர்சனம் வந்து விஜய்க்கு மட்டும் தான் பொருந்துமா, இல்லை பிஜேபியில் இருக்கிற நடிகர்களுக்கும் பொருந்துமா?
ஐயா, யார் எங்களை கேள்வி கேட்காங்களோ அவங்களுக்கு தானே பதில். தேவைப்பட்டால் விஜய் பண்ணிக்கட்டுமே. இப்போ யார் நாங்கள் யாரும் கொந்தளிச்சோம்மா? இப்போ நீங்கள் சரத்குமாரை போய் சொன்னீங்கன்னா ஐயோ சத் உனக்கு திறமை இருந்தால் சொல்லிக்க. அது கோபத்தின் வெளிப்பாடு. அது வந்து மூளையிலேருந்து சொல்லணும், ஒருத்தரை விமர்சிக்கணும், ஒருத்தரை அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைவர் அண்ணாமலை கிடையாது. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கங்க. விஜய் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசணும் அப்படிலாம் ஒரு போட்டியாளர் கிடையாது. நான்கு ஐந்து வருடங்களாக களத்தில் போய் ஒவ்வொரு கிராமத்துலையும் வீதி வீதியாக நடந்து திமுக ஆட்சிக்கு வர வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு இந்த வெறுற சூடில் நடந்துக்கிட்டு ரோட்டில் போய் சண்டை போட்டு அந்த மாதிரி போராடக்கூடிய ஒரு தலைவன். நீங்கள் விக்கு வச்சுக்கிட்டு வீடியோ கேமராவில் ஆட்சி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நீங்கள், உங்கள் ரெண்டு பேருக்குமான சண்டைங்கிறதே வந்து அண்ணாமலை மலைனா ஒரு மடுவாக தான் இருக்கிறார் அரசியலுக்கு. இப்போ அண்ணாமலை வந்து விஜயை விட பெரிய நடிகர் அப்படின்னு நான் சொல்லலை. அண்ணாமலை வந்து விஜயை விட பெரிய ரசிகர் பட்டாளம் வைத்திருக்காருன்னு நான் சொல்ல வரல. விஜய் மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் வைத்திருக்கிறார், நல்ல வியாபாரம் வச்சிருக்க தலைவர், அதில் நமக்கு மறுப்பு கிடையாது. அரசியல் களத்தில் அவர் ஒரு ஜூனியர். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது திமுகவுடைய ஊழலை மறைப்பதற்கு நீங்களும் அன்னைக்கு விஜயும் போய் நீ வீட்டு வாசல்லையே கூட டாஸ்மாக்காக நீ ஒரு உண்ணாவிரதம் இருக்கிற இந்த கொரோனா கோவிட் டைமில் நடக்கிற மாதிரி நீ பண்ணியிருந்தா கூட நாங்கள் அதை வரவேற்றிருப்போம். பிரச்சனை என்னங்கிறத இங்கே முக்கியம் தங்கம். நான் என்ன சொல்கிறேன், நம்ம எல்லாரையும் திருடிருக்கான் ஒருத்தன். முதல்ல நமக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம சண்டையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் பிரச்சனையை பேசுவோம்.
பிரச்சனை என்ன, மக்களுக்கு என்ன தேவை? இன்னைக்கு நீ திமுக அழிக்கணும்னு நினைக்கிறியா இல்லையா? உண்மையா அது?
ஆ பேச திமுக இருக்கக்கூடாது, திமுக இருக்கக்கூடாது, திமுக இருக்கக்கூடாது.
விஜய் என்ன நினைக்கிறாரு? இருக்கக்கூடாது. நாங்கள் என்ன நினைக்கிறோம்? அண்ணா திமுக என்ன நினைக்குது? நாம எல்லாருடைய சிந்தனை என்ன? திமுகங்கிற ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடாது. கட்சி இருக்கட்டும், ஆட்சி இருக்கக்கூடாது. இது நாம நினைக்கிறோம். அப்ப நினைக்கும் போது பிரச்சனை திமுக மேல. நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க எவ்வளவு தவறான பொலிட்டீஷியன், அவங்கெல்லாம் நேரடி சண்டை இடுறாங்களா இல்லையான்னு உங்களை மாதிரி இளைஞர்கள் முதல்ல புரிந்து கொள்ளணும். எதிரி திமுக, அவன் கொள்ளையடிச்சிருக்கான். இதற்காக பாஜகங்கிற ஒரு கட்சி போராடுது. திருமாவளவன் அந்த பேட்டியில் என்ன சொன்னாரு?
இந்த போராட்டத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்.
ஆதரவு தெரிவிக்கிறேன். அதுக்கு அடுத்து எதிர்கருத்து என்னமோ இருந்துட்டு போகுது, நல்ல விஷயம்.
இது இது ஒரு இது ஒரு நல்ல விஷயத்துக்கான போராட்டம்.
திமுகவோடு கூட்டணியில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இந்த போராட்டத்தை ஆதரிக்கிறேங்கிறார். பாஜக ஆதரிக்கிறேன்னு சொல்றது போராட்டத்தை ஆதரிக்கிறேங்கிறார். அப்ப விஜய் மாதிரி அண்ணா திமுக மாதிரி எதிர்த்து நிற்கக்கூடிய பாஜகவை இன்னைக்கு வந்து திமுகவை எதிர்த்து களத்துல இன்னைக்கு நிற்கிறாங்க. அன்னைக்கு போய் தலைவர் அரெஸ்ட் ஆனோம்னா அன்புமணி கண்டனம் தெரிவிக்கிறார், தினகரன் ஐயா கண்டனம் தெரிவிக்கிறார், ஓபிஎஸ் கண்டனம் தெரிவிக்கிறார். அப்ப வலிமையாக நாங்கள் தான் திமுகவை எதிர்க்க வந்திருக்கோம்னு சொல்லி நீங்க பிளேம் பண்ணி ஒரு கொள்கையை எடுத்து முன் வச்சு வர்றீங்கல்ல, நீங்கள் அதை செய்யாமல் அதை திசை திருப்பும் விதமா நீங்க ஒரு நோட்டீஸ் அறிக்கை கொடுத்தீங்கன்னா அப்ப யாரை ஏமாத்துறீங்க? உங்களை எப்படி டீல் பண்ணணும்? உன்னை ஏமாத்துறாரு தானே விஜய். உன்னை என்ன சொல்றாரு? நான் திமுக எதிர்த்து வர்றேங்கிறாரு. திமுக ஃப்ராட் எடுத்து கொண்டாந்து வைக்கிறோம், நீ அமைதியா கூட இரு. இல்லை நீ நீ சொல்லு அண்ணாமலைக்கு நீ பாஜக ஆதரிக்க வேண்டாம், திருமாவளவன் மாதிரி இந்த போராட்டத்தை ஆதரிக்கலாம்ல, செய்தால் தானே அந்த எதிர்ப்பு இன்னும் பலமாகும்ல. இப்போ அண்ணாமலை போய் செய்த போராட்டம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேருக்கு சேர்ந்திருக்கும். விஜய் இன்னும் அதை போராடி இருந்தால் மூணு கோடி பேருக்கு போய் சேர்ந்திருக்கும். நான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக விஜய் வந்து ரொம்ப தாழ்வானவர் அப்படிலாம் நாங்கள் நினைக்கல. அந்த விளம்பரம் போய் சேராது, வாக்கு வாக்குகளாக மாறுவது என்பது வேறு, போய் சேரும்.
ஒரு பிரச்சனை மக்கள்கிட்ட போய் சேரும்.
அப்போ நீ அதை செய்யணும்ல, அதை செய்யலை.
சரி, இந்த போராட்டம்
நீ என்ன பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு பறந்து போய் நிற்கிற. ஏன்னா அது மத்திய அரசுடைய இஷ்யூ, புரியுதுங்களா? ஈழத்தை இலங்கை தமிழர்கள் மீனவர்கள் பாதிக்கப்பட்டா நீ உடனே ஃபைட் பண்ற. நீ தமிழர் மீனவர்களை பாதிக்கப்பட்டா நாங்களும் குரல் கொடுக்குறோம். பரந்தூர் விமான நிலையம் அமைக்க நாங்களும் குரல் கொடுக்குறோம். ஆனா மத்திய அரசு செய்யக்கூடிய தவறுகளுக்கு நீங்கள் எதிர்த்து நிற்கக்கூடிய இந்த விஜய் திமுகவுடைய தவறுகளுக்கு மட்டும் ஏன் சால்சாப்பு காட்டுறாருங்கிறது தான் கேள்வி.
சரி இந்த போராட்ட வழிமுறையில் ஒரு முக்கியமான வழிமுறை என்னன்னா, இப்போ வந்து நம்மளுடைய முதலமைச்சருடைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் டாஸ்மாக்கில் ஆணி அடிச்சு அடிக்கிற போராட்டமாக அறிவிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
இது வந்து ஒரு அரசு துறை இருக்குது, அதுக்கு வந்து அது வந்து வேண்டுமா வேண்டாமான்னு டிஸ்கஷன்ஸில் இருக்குது. ஆனால் அதில் ஒரு இடத்துல ஒரு முதல்வரோட ஃபோட்டோ வச்சு நம்ம பண்ணலாமா அப்படின்ற ஒரு கொஷின் எழுந்துகிட்டே இருக்குல்ல.
சரிக்கண்ணு, இப்போ சத்துணவு கொடுக்குறாரு, யார் கொடுத்த சாப்பாடுங்கிறாங்க? காலை உணவு திட்டம்
முதல்வர் முதல்வர் பேரில் கொடுக்குறாங்க.
முதல் பேரில் கொடுக்குறாங்க. ஸ்டாலின் ஐயா ஃபோட்டோ இருக்குது. பைய கொடுக்குற பேக்கெல்லாம் கொடுத்தாங்கல்ல, நீங்கள் இப்போ நீங்கள் வாங்கினப்ப இருந்துச்சா? அப்போ யார் ஃபோட்டோ இருந்துச்சு? அம்மா ஃபோட்டோ யார் இருந்துச்சு?
ஜெயலலிதா அம்மா ஃபோட்டோ.
இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா யார் ஃபோட்டோ இருக்கும்?
இப்போ வந்து ஸ்டாலின் இல்லை கவர்மெண்ட் சிம்பிள் இருக்கும்,
ஸ்டாலின் ஐயா ஃபோட்டோ இருக்கும். ரேஷன் ரேஷன் கடையிலலாம்
ஸ்டாலினோட ஃபோட்டோ இருக்கும்,
ஃபோட்டோ இருக்குது. அரசு மருத்துவமனைகளில், பிடிஓ ஆஃபீஸ், கவர்மெண்ட் ஆஃபீஸ், ஆஸ்பத்திரி எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஸ்டாலினோட ஃபோட்டோ இருக்கும்.
இது எல்லாம் நஷ்டத்தில் இயங்கக்கூடிய துறை.
ஒரு அரசாங்கம் நஷ்டத்தில் இயங்கக்கூடிய துறைக்கெல்லாம் எங்களுடைய முதலமைச்சருடைய புகைப்படத்தை வைக்கிறீங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துல எங்கள் முதலமைச்சரை ஆதரிக்கிறோம், அவருக்காக தான் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். நீங்கள் விளம்பரத்திற்காக தான், இது விளம்பர மாடல் தானே. விளம்பரத்திற்காக முந்நூற்றி முப்பது கோடி ரூபா முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா கொடுத்து பீகார்லேருந்து விளம்பர கம்பெனியை வர வச்சு உங்களை விளம்பரம் பண்ணுறீங்க. தலைவர் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? எங்களுடைய முதலமைச்சர், எனக்கும் முதலமைச்சர் அவர் தான், உங்களுக்கும் முதலமைச்சர் அவர் தான். எதிர்ப்பு என்பது வேறு, முதலமைச்சர். எங்க முதலமைச்சர் சின்ன சின்ன விளம்பரங்களுக்காக ஓடாத கடையில் ஒரு ஃபோட்டோ மாட்டியிருந்தால் அது வேல்யூ கிடையாது. மக்கள் விரும்பாத இடங்கள்ல ரேஷனில் அரிசி இல்லை, ஜீனியை திருடி வித்தாச்சு, உளுந்த திருடி வித்தாச்சு, பாமாயில் பா பாக்கெட்டை பத்து பேர் காணும்னா மூணு பேரை திருடி வித்தாச்சு. அந்த இடத்துல கொண்டு போய் எங்களுடைய முதலமைச்சர் புகைப்படத்தை வைக்கிறீங்க. ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்குது. சாதாரண காய்ச்சல்னு போனாலே நேராக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை வாங்கிட்டு வர்ற மாதிரி ஒரு நூறு பேர் போனாங்கன்னா இன்றைக்கி அங்கே என்ன ட்ரீட்மெண்ட் நடக்குதுங்கிற லட்சணம், தமிழ்நாடுடைய அரசு மருத்துவமனையுடைய லட்சணத்தை எப்படி சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருக்கிறாரோ அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரே சாவா நடக்கக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு போய் எங்கள் முதலமைச்சருடைய புகைப்படத்தை வைக்கிறீங்க. அரசு அதிக அலுவலகங்கள், எல்லா அலுவலகங்கள்லையும் மக்கள் வைத்தறிச்சலோட காசு கொடுக்குறான். ஐயாயிரம் ரூபா கடன் லஞ்சம் வாங்குறான் விவோ விவோ இடத்துல கொண்டு போய் எங்கள் முதலமைச்சர் புகைப்படத்தை வைக்கிறீங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திமுக காரன் தான் உட்கார்ந்துக்கிட்டு பகிங்கரமாக பேசுவாங்க, நாங்கள் சொல்கிறதான் நிர்வாகமே கேட்கணும்னு. அந்த இடத்துல கொண்டு போய் எங்களுடைய முதலமைச்சர் புகைப்படத்தை வைக்கிறீங்க. போலீஸ் ஸ்டேஷன் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு கிடக்குங்கிறது தினசரி செய்தித்தாள், நாலு வருஷம் செய்தித்தாளை மொத்தமாக எடுத்து பார்த்தா உலகளவில் சீர்குலைந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. அந்த அளவுக்கான கேடுகெட்ட ஒரு ஆட்சி நடக்குது சட்டம் ஒழுங்குல. அங்கே கொண்டு போய் எங்கள் முதலமைச்சர் புகைப்படத்தை நீங்கள் வச்சோடனே மக்கள் உள்ளே போகிறான். போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் இருக்காருன்னா அதுக்கு மேலே எங்கள் முதலமைச்சர் ஃபோட்டோ இருக்குது. மக்கள் வைத்தறிச்சப்படுறான், என்னடா ஒன்றுமே செயல்படாத ஒரு இடத்துல கொண்டாந்து ஸ்டாலினை வந்து நீங்கள் குற்றவாளி ஆக்குறீங்க. இவ்வளவு கடினமான இடங்கள்ல எல்லாம் பள்ளிக்கூடம், நம்ம தமிழ்நாடு பள்ளிக்கூடம் லட்சணம் இருநூத்தி நாற்பத்தி மூன்று ஆசிரியர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு குழந்தைங்களை ஆக்கியிருக்காங்கிற அலிகேஷன்ல இருக்கக்கூடிய பள்ளி கல்வி கல்வித்துறை நடக்குது. சம்பளம் வேணும்னு சொல்லி சண்டை போடக்கூடிய ஆசிரியர் சங்கம் கல்வித்துறையில இந்த மாதிரி செஞ்சவங்க முழுமையா வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்லி சண்டையிடலை. அந்த இடத்துல கொண்டு போய் எங்க முதலமைச்சர் போட்டோ வைக்கிறீங்க. இவ்வளவு அவமானமான இடங்கள்லையும் மக்கள் காரி துப்புற இடத்துலையும் விரக்தியில் இருக்கிற இடத்துலையும் கொண்டு போய் எங்க முதலமைச்சர் போட்டோ வைக்கிற நீங்க சாயங்காலம் ஆறு மணி இல்லை, காலையில பதினோரு மணிலிருந்து மறுநாள் காலையில பதினோரு மணி வரைக்கும் விடிய விடிய பிளாக்ல சரக்கு கொடுத்தாவது அந்த இரநூறுவாவை கொண்டு போய் கொடுத்து சந்தோஷமா இருக்க இடம் எது இன்னைக்கு தமிழ்நாட்டில்?
மதுபான கடை.
ப்ராக்டிக்கலா சொல்லுங்க. அது வெறும் மதுபான கடை அல்ல, அது இனி அப்பா கடை. சொல்லுங்க, அப்பா கடை.
அப்பா கடை.
அந்த இடத்துக்கு ஒருத்தன் போகும்போது என்ன நினைக்கிறான்? சந்தோஷமா போறான். ஏன் அங்கே முதலமைச்சர் போட்டோ இருக்கக்கூடாதா?
இருக்கலாம்.
இருக்கலாம்ல. இப்போ இதுல இது அண்ணாமலை செய்தது தவறா? எங்களுடைய மகளிர் நிர்வாகிகள் போய் செய்தது தவறா? நாங்க என்ன நினைக்கிறோம், கஷ்டமான இடங்கள்ல எல்லாம் கொண்டு போய் என் தலைவனை வைக்காதீங்க. அதே மாதிரி ரேஷன் கடைக்கு போறவங்க எண்ணிக்கை, ஹாஸ்பிட்டல் போற எண்ணிக்கை, இதெல்லாம் பார்க்கறத விட ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒன்னே கால் கோடி பேர்லேருந்து ஒன்றரை கோடி பேர் எங்க போறாங்க?
டாஸ்மாக் போகிறோம். அங்கே எங்கள் முதலமைச்சருடைய புகைப்படம் இருந்தால் அந்த சரக்கை குடிச்சிட்டு மனதார அந்த போதையிலையாவது எங்கள் முதலமைச்சர் வாழ்கன்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த புகைப்படத்தை மாற்றுறது நான் பிரசாந்த் கிஷோர் கொடுத்த சம்பளத்தை அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஸ்டாலின் கொடுக்கணும்.
சார், அடுத்ததாக பார்க்கும்போது இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு செயல் கவர்மெண்ட் வந்து ஒரு செயல் செய்கிறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து நம்ம விமர்சிக்கலாம். அதை வந்து நம்ம பர்சனலாக போகிறாங்களோ அப்படின்ற இப்போ வந்து ஸ்டாலின் வந்து ஏ ஒன் அக்யூஸ்டுன்னு சொல்கிறதோ இல்லை வந்து கிரிமினல்னு சொல்கிறதோ இது வந்து எந்த மாதிரி எடுத்துக்கிறது?
இல்லைம்மா, நீங்கள் குற்றவாளியை தானே கூப்பிட்டு மந்திரி சபையில் உட்கார வச்சிருக்கீங்க. செந்தில் பாலாஜியை குற்றவாளின்னு சொன்னது அண்ணாமலையா? யார் சொன்னா?
நீதிமன்றம் சொல்லி
இல்லை, அதுக்கு முன்னாடி யார் சொன்னா?
ஸ்டாலின் சொல்லியார் மே மேடைங்கள அவருடைய கரூரில் போயிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு, இவருக்கு வந்தால் நான் தான் தண்டனை வாங்கி தருவேன்.
எங்கே போய் எங்கே போய் சொன்னார்? என்ன சொன்னார்? தண்டனை. எங்கள் தலை முதலமைச்சர் நல்லவருங்க சொன்னார்ல. இப்போ வழக்கு போட்டிருக்கிறது அவர், தண்டனை கொடுத்துருக்கிறது எது?
நீதிமன்றம்
நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இதில் எங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அது மோசடி வழக்கு. ஒரு மோசடி குற்றவாளியை இப்போ நீங்களே சொல்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்டை இவன் திருடிட்டு போயிட்டான் என்கிட்டேருந்து பத்து ரூபா, இவன் கூட யாரும் பேசாதீங்க அப்படின்னு உங்கள் நண்பர்கள் எல்லாட்டையும் சொல்லிடுறீங்க. நீங்களே பத்து நாள் கழிச்சு இல்லை இல்லை இப்போ அவன் திருந்திட்டான் நல்லவன் ஆயிட்டான்னு சொல்லி சேர்த்துக்கிறீங்க. சேர்த்துக்கிட்டதுக்கு அப்புறமும் உங்கள் மேலே வந்து திருட்டு குற்றம் வருது. அப்போ உங்களை குற்றவாளின்னு உங்களை சுற்றி இருக்க நண்பர்கள்லாம் சொல்லுவாங்களா? இல்லை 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 ஏமாந்துட்டான்னு சொல்லுவாங்களா?
குற்றச்சாட்டப்பட்டவர்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இவனும் அவனும் ஒன்று தான் சொல்லுவான். ப்ராக்டிக்கல் நான் பேசுகிறேன். ரெண்டு பேரும் கூட்டு திருடைங்க, அதனால தான் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. ஏன்னா நீங்கள் செந்தில் பாலாஜி அதுக்கப்புறம் யோக்கியமாக ஆட்சி பண்ணியிருந்து பத்து ரூபா பாலாஜியா இல்லாமல் இருந்து மின்சார ஊழல் வழக்கு இல்லாமல் இருந்து இருந்திருந்தா ஓகே, திருந்தலாம், திருடன் திருந்தலாம், யார் வேணாலும் இந்த சமுதாயத்தில் திருந்தலாம். அதுக்காக திருந்தக்கூடாதுன்னு நம்ம நினைக்கல. ஆனால் திருந்தாத ஒருத்தனோட ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்துக்கிறாருன்னா கூட்டுக்களவாணிங்கிறது சாதாரண வார்த்தையா இல்லையா தங்கம்?
சார் கரெக்டு தான் சார். இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னும் போது அண்ணாமலை சார் வந்து இப்போ வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் அந்த மாதிரி விடுறாரு. அதுக்கு அடுத்து வந்து இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வருது. ஏடியும் நிறைய ரைட்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படின்னும் போது ஒவ்வொரு கேசஸும் வந்து அப்போ பேசப்பட பொருளாக இருக்க தவிர அந்த அந்த யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க தண்டனை கிடைக்கிறதே இல்லையே.
இல்லைம்மா, இப்போ செந்தில் பாலாஜிக்கு தண்டனை யார் கொடுத்தா?
அவர் வெளியே ஜாமீனில் தான் சார் இருக்க, ஒன்றும் தண்டனை வரல.
தண்டனை யார் கொடுத்தது? முதல் ஒரு வருஷம் சிறையில் இருந்தார்ல, அப்போ என்ன சொன்னீங்க?
அவர் குற்றச்சாட்டப்பட்டவர் தானே இது வரலையும்.
பழி வாங்கும் நடவடிக்கைன்னு சொன்னீங்க. நீதிமன்றம், என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், ஐடி இதுவெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய கண்ட்ரோலில் கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் இந்த நாட்டின் பொது நிறுவனங்கள், அவங்கவுங்க எடுக்கிற முடிவுகள். செந்தில் பாலாஜியை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணதுக்கும் பாஜக லாபம் கிடையாது, அவங்கள ஜாமீனில் விட்டதுக்கும் பாஜகவுக்கு இது கிடையாது, இடியில் இப்போ ரெய்டு நடந்ததுக்கும் பாஜகவுக்கு சம்பந்தம் கிடையாது. இதில் குற்றம் இப்போ சுமத்தப்பட்டிருக்காங்க. இந்த குற்றம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நடந்திருக்குங்கிறத என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லுது, பாஜக சொல்லலை, எங்கள் தலைவர் அண்ணாமலை சொல்லலை, என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லுது. உடனே ஒரு குற்றத்தை கைது செய்து உடனே ஆக்ஷன் எடுக்கிற அளவுக்கு நம்மளுடைய சட்ட வழிமுறைகள் கிடையாது. காலம் இருக்கு, ஆறு மாதமோ ஒரு வருடமும் இருக்கு. எதையாவது உடனே இப்போ இப்போ கெஜ்ரிவால் எத்தனை நாள் அரெஸ்ட் பண்ணோம்?
நூறு நாள்
நூறு கரெக்டாக விஷயம் நடந்துச்சு, ஒரு நூறு நாள் அரெஸ்ட் பண்ணோம். இப்போ இது நடந்து எத்தனை நாளாக இருக்குது?
மாசக்கணக்காக ஆயிடுச்சு.
இல்லை இப்போ இடி ரைடு நடந்து இப்போ இப்போ ஒரு டாஸ்மாக்கில் நடந்துச்சு, ஒரு பத்து நாள் இருக்குமா?
ஆமாம் சார், பத்து நாள் இருக்கும்.
பத்து நாள் இருக்கும். இன்னொரு தொண்ணூறு நாள் பொறுத்துருங்க. உங்களுக்கு உங்களுக்கு யார் அரெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணணும்.
அண்ணன் உதயநிதி இல்லை உங்கள் சாய்ஸ் எது?
யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ எல்லாரும் அரெஸ்ட் பண்ணப்படும்.
இல்லை அந்த சாய்ஸை திமுக கொடுக்குமானால் அவர்களை இடி அரெஸ்ட் பண்ணணும். இந்த முறை செந்தில் பாலாஜி தனியாக செல்ல மாட்டார். ஏன்னா அதுக்கு என்னால் உத்தரவாதம் சொல்ல முடியும். போன தடவை மாதிரி தனியாக போய் அவர் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நிச்சயமாக கூட யாரோ கோபாலபுர குடும்பத்தில் பங்கு பெற்றவர்கள் போய் சேருவாங்க. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட்டுடைய ஆக்ஷனுக்கெல்லாம் பிஜேபிக்கு சம்மந்தமே கிடையாது, அதுக்கான தேவையும் கிடையாது. அப்படிப்பட்ட பெரிய நாட்டின் எதிரிகள்லாம் அவங்க கிடையாது. பஞ்சாபில் இருக்கக்கூடிய காளிகாசன் தீவிரவாதிகளையும் கனடாவில் இருக்கக்கூடிய அதிபரை மாற்றக்கூடிய இடத்துலையும் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. இவங்களுக்கு இவங்கெல்லாம் சுண்டக்கா. செய்யக்கூடிய தவறுகளுக்கு சட்டம் தன் கடமையை செய்யும். காத்திருப்போம்.
சார், அடுத்ததாக பார்க்கும்போது இப்போ இடியோட ரைட்ஸ் நிறைய இருக்குது, இதை யூஸ் பண்ணி தான் ஏடிஎம்கே கண்ட்ரோலில் வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
இப்போ எடப்பாடி நாலு வருடமாக இந்த ஜெயிலில் இருந்தாரா?
இல்லை,
பார்லிமெண்ட் தேர்தலில் போய் ஜெயிலில் இருந்தாரா? அப்புறம் இப்போ எடப்பாடி வந்து பாராளுமன்றத்தில் மோடி ஆதரிச்சா பிஜேபிக்கு லாபமா, இல்லை இப்போ ஆதரிச்சா லாபமா?
பார்லிமெண்ட் தேர்தல் தான்.
அப்போ எதுவும் நாங்கள் ஏதாவது எடப்பாடி கொண்டு போய் ஜெயிலில் வச்சு ஐயோ எடப்பாடி வாங்க நீங்கள் ஜெயிலில் இருங்க மிரட்டி நீங்கள் இருபது இது சேரணுமா?
இல்லை
அதெல்லாம் திமுகவுடைய வெற்று அறிக்கை. அதிமுகவை விட பல தொகுதிகளில் பாஜக பெரிய கட்சி. அதிமுக கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய சில தொகுதிகளில் இருக்கக்கூடிய கட்சி. பாஜக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கட்சியாக மாறி இருக்கிறது. கூட்டணி அரசியல் எல்லாம் அடுத்தவங்க மிரட்டலுக்கு பயப்படக்கூடிய இயக்கம் அதிமுகவும் கிடையாது. இது திமுகவாக இருந்தால், கலைஞராக இருந்தால் கனிமொழி சிறையில் வைத்ததுக்காக அறுபத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினரை கொடுத்துவிட்டு கலைஞர் உடனே காங்கிரஸோடு சேர்ந்து கொண்டு நடத்துறதுக்கு திமுக மாதிரி அதிமுக கிடையாது. அது தொண்டர்களுடைய இயக்கம். அண்ணா எடப்பாடி போயிட்டா செங்கோட்டையன் இருப்பார், செங்கோட்டையன் போயிட்டா வேலுமணி இருப்பார், வேலுமணி போயிட்டா விஜயபாஸ்கர், அது யார் வேணாலும் வச்சு இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் அது. அந்த இயக்கத்தை மிரட்டியோ அச்சுறுத்தியோ ரைடு பண்ணியெல்லாம் வந்து கூட்டணிக்கு சேர்க்க வேண்டிய நிர்பந்தம் இந்த சட்டமன்ற தேர்தலில், பார்லிமெண்ட் தேர்தலிலேயே இல்லாத நிர்பந்தம் எங்களுக்கு இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்துட போதா? இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடனே உள்ளே போய் நூற்றி ஐம்பது பேர் ஆட்சி பிடிக்க போகிறோமா?
ஸோ கூட்டமை கூட்டணி அமைக்கிறதுக்காக தான் செங்கோட்டையனை பேச வைக்கிறது.
ஏ கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிமுக தேவை என்ன? ஒரு கட்சி ஆட்சி அமைக்க கூட்டணி தேவை, எதிரி யாருங்கிற தேவை இருக்குது. அதிமுக கூட்டணிக்கு வரணும்னு பாஜக எதிர்பார்க்குது தான், ஒன்றும் மாட்டணும். அதிமுக நாங்கள் சின்ன கட்சின்னு சொல்லலையே. அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாஜக இன்னைக்கு சின்ன கட்சி கிடையாது. இன்னைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்றத்திலையும் திருநெல்வேலியில் அதிமுக இல்லை, கன்னியாகுமரியில் அதிமுக இல்லை, கோவையில் ரெண்டாம் இடம் முடிக்கிறது பாஜக, கொங்கு பெல்ட்னு சொல்றபடி. சென்னையில்
சென்னையில் ரெண்டாம் இடம்
ரெண்டாம் இடம் பாஜக வருது. அப்போ யாருக்கு யார் தேவைப்படுற ஆட்சி யார்? இப்போ நாங்கள் அடுத்த ஆட்சி நாங்கள் அமைக்க போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதிமுக அமைக்க போதா?
அதிமுக பாஜக சேர்ந்தாங்க.
சேர்ந்து அமைக்கணும், இதான நோக்கம். அதிமுக எங்களோட வலிமையான கட்சி தான், அதை சொல்றதுல ஒன்று எங்களுக்கு ஒன்றும் கூச்சம் இல்லை. அது ஒரு ஐம்பது வருடமாக இருக்கிற கட்சியை கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, பல அமைச்சர் இருக்கிறாங்க, பல எம்எல்ஏக்கள் இருக்காங்க, கவுன்சிலர் இருக்காங்க, சேர்மன் இருக்காங்க, பூத்தில் பிரசிடென்ட் இருக்காங்க, மெம்பர் இருக்காங்க, குடிநீர் போர்டு பிரசிடென்ட் இருக்காரு, கூட்டுறவு போர்டு, இவ்வளோ நிர்வாகிகளை தாண்டி பாஜக ஓட்டு பெறுகிறது என்றால் அண்ணாமலைக்கும் நரேந்திர மோடி ஐயாவிற்கும் ஒரு தமிழகத்தில் ஒரு வளர்ச்சி இருக்கிறதா இல்லையா? அப்ப அதிமுகவுக்கு பாஜக தேவையா இல்லையா?
தேவைதான்.
அவ்வளவுதான். தேவைப்பட்டா வச்சுக்கட்டும், தேவையில்லைன்னா அதுக்காக அதிமுக தேவையில்லைன்னா நாங்கள் சட்டமன்றம் நிற்காம போறோமா?
சார், டிடிவி தினகரன் முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது எடப்பாடி பழனிசாமி இல்லாம பழைய திமுக வந்து என்டிஏ கூட்டணியா வரும் அப்படின்னு பேசுறாரு. எடப்பாடி இல்லாத பழைய திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி வந்து சாத்தியமா?
இல்லை, அவர்கள் தினகரனுடைய கருத்து அது. அது பாஜகவுடைய தினகரன் பாஜக கிடையாது. அவர் ஒரு கட்சி நடத்துகிறாரு.
அவர் ஒரு அவர் வந்து என்டிஏ கூட்டணியில இருந்துட்டு என்டிஏ கூட்டணிக்காக தானே பேசுறாரு.
இல்லை, அவருடைய ஆசையை சொல்கிறார், கேட்கிறோம். நாங்கள் தினகரனை கூட சிஎம் வேட்பாளராக அறிவிக்கலாம், ஓபிஎஸ் கூட அறிவிக்கலாம், ஜான் பாண்டியனை கூட அறிவிக்கலாம். எங்கள் அண்ணாமலை எதை வேண்டுமானாலும் செய்வார். எங்களுக்கு தேவை திமுக ஒழியணும், நான் முதலமைச்சராக நிற்கணும், என் கூட கூட்டணிக்கு வாங்கலாம் அண்ணாமலை நிற்கல. அவர் அந்த பதவி வெறியெல்லாம் அவர் எங்கேயும் கிடையாது. அப்படி பதவி வெறி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதிமுகவோட நாலு சீட்டு வாங்கிட்டு பார்லிமெண்ட் போய் நேராக மந்திரி சீட்டில் உட்காந்து டெல்லியில் உட்காந்துருப்பார். அதானே யதார்த்தம். அவரை பொறுத்தவரை இந்த திமுக என்கிற ஒரு கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். ஒரு கட்சியை அழிக்கணும், ஒரு கட்சி, அது நோக்கம் அல்ல. ஆட்சியிலிருந்து இந்த திமுகவை நிரந்தரமாக அகற்ற வேண்டும். அது ஏதோ அஞ்சு வருஷம் முடிஞ்சோன்னா அடுத்த அஞ்சு வருஷம் அப்படி வரக்கூடாது. இன்னொரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு அதுக்கான தேவையே இல்லாமல் திக என்று என்ற நிலையில் இருக்கிறதோ அந்த நிலையில் திமுக இருக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும். அதற்கான வேலையில யார் ஈடுபடணும்னா இன்னைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தேவை. அதிமுக ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணி சேராவிட்டாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். அத்தனை தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் இருக்காங்க, தேர்தலை சந்திக்கக்கூடிய வலிமை இருக்கிறது. அதிமுகவை விட பல ஆயிரம் பூத்துகளில் முன்னிலை பெறக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய கட்சி என்று பார்லிமெண்ட்ல நாங்கள் காட்டிட்டோம். சட்டமன்றத்தில் நிரூபணம் ஆயிடும், அது வெற்றி ஆயிடும். இந்த யதார்த்தத்தை அதிமுக புரிந்து கொள்ள வேண்டும். சுத்தி இருக்கிற அரசியல் விமர்சகர்களுக்கெல்லாம் நாம் அவங்க அதிமுக கிடையாதுல்ல. எடப்பாடி என்ன நினைக்கிறார், அண்ணாமலை என்ன நினைக்கிறார் என்பது எனக்கே தெரியாது. டெல்லி என்ன நினைக்கிறதுங்க என்பது எங்களுக்கு தெரியாது. தொண்டர்களுடைய விருப்பம் எடப்பாடி முதலமைச்சராக வந்துட்டு போறாரு, திமுக இருக்கக்கூடாது. இல்லை எடப்பாடி இல்லை நாங்கள் வேலுமணி முதலமைச்சராக வந்துட்டு போறாரு, எங்களுக்கு அது நோக்கம் அல்ல. நாங்கள் புரட்சி தலைவி அம்மாவையும் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவிற்கு நரேந்திர மோடியை நாங்கள் நேசிக்கிறோமோ அந்த அளவிற்கு அந்த இரண்டு தலைவர்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். காரணம், இந்த தீய சக்தி திமுகவை வலிமையாக எதிர்த்ததனால். அந்த கட்சியை அழிஞ்சு போகணும், அந்த கட்சியை ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற நோக்கம் எங்களுக்கு கிடையாது. அப்படி இருந்தால் டாக்டர் எம்ஜிஆர் ரயில் நிலையம்னு வந்து நரேந்திர மோடி ஐயா கொடியமைச்சு பேர் வைக்க மாட்டார். எம்ஜிஆர் போல இன்னும் அள்ளி கொடுக்கக்கூடிய கட்சியாக அதிமுக இன்னும் நூறாண்டு காலம் கூட இருக்கட்டும், அதுக்கு பாஜக தயாராக தான் இருக்கு. யதார்த்தம் என்னன்னா, யதார்த்த கல யதார்த்தத்தை தாண்டி எது உண்மை என்பதை தெரிந்து கொள்ளாமல் மீண்டும் ஒரு முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லைன்னு வச்சுக்கோங்க. பாஜக எப்போதுமே நாங்கள் ஆட்சியில் இல்லை. அதிக நஷ்டம் யாருக்கு வரும்?
அதிமுக தான்.
பாஜகவுக்கு ஏதாவது வருமா?
வளர்ந்து கொண்டு இருக்கிற கட்சி
கட்சிக்கு. நாங்கள் இதை விட ஒரு நாற்பது எம்எல்ஏ உள்ளே போவோம், எதிர்கட்சியில் போய் உட்காருவோம். அதிமுக நாற்பது எம்எல்ஏ வாங்குனுச்சுன்னா
அவங்களுக்கு ஒரு
சார் நாங்கள் நாலில் இருக்கோம் சார், பத்து வாங்கினா கூட இது பெரிய கட்சி.
வளர்ந்து வ- வளர்ச்சி ஒரு காட்டும்,
அவங்க அறுபத்தாறுலேருந்து கிட்ட ஐம்பது வாங்கினா கூட முடிஞ்சு போச்சு இல்லை.
அது வந்து தேய்மானத்தை காட்டும்.
அப்போ அந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டிய இடம் அவங்களுக்கு இருக்குது, சுற்றி இருக்க விமர்சகர்களுக்கு கிடையாது. எடப்பாடி ஐயா தெளிவானவர். அவங்களுக்கு இருக்கக்கூடிய உள்கட்சிக்குள்ள நமக்கு அவங்க சண்டை செங்கோட்டையன் ஒரு நாள் சண்டை போடுவார், ஒரு நாள் சமாதானமாவார். எடப்பாடி ஐயா வீட்டில் சாம்பாரில் உப்பு கூட போட்டால் அண்ணாமலை தான் காரணங்கிறது, ஆஃப் ஆயிலில் கொஞ்சோண்டு மிளகு கூட போயிட்டா பிஜேபி தான் காரணங்கிறது. இதுக்கு எங்களுக்கு என்னையா சம்மந்தம்? ஏதாவது இருக்கா தம்பி? இது எங்களுக்கு வேலையா? அவங்க மாமா மச்சினை அடிச்சுக்கிறாங்க, சேர்ந்துக்குவாங்க, காலையில் சண்டை எடுக்குவாங்க. அது அதிமுகவுடைய கட்சி ஜனநாயகம், அதுக்குள்ளே நாங்கள் வர்றதே கிடையாது, அது அவசியமற்றது. இதை இந்த சுற்றி இருக்க விமர்சகர்கள்லாம் பிஜேபி பாருங்கள், எடப்பாடியை தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொருத்தரை கொண்டு, இது எங்களுக்கு வேலையா? எடப்பாடியை நாங்களாக கொண்டாந்து முதலமைச்சராக்கணும்? முதலமைச்சராக்கணும் ரெண்டு பேரும் சசிகலா அம்மையாரும் தினகரனும். அதிமுக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம். ஒருவேளை ஓபிஎஸ் இருந்தாலும் நாங்கள் இதை தான் செஞ்சிருப்போம். நீங்கள் தனபால் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் இருந்திருந்தால் கூட அவருக்கு நாங்கள் பின்னாடி தான் நின்றிருப்போம். ஏனென்றால் திமுக என்கிற அபாயமான கட்சி, பிரிவினையை பேசக்கூடிய கட்சி, இந்திய மொழிகளுக்கு எதிராக பேசக்கூடிய கட்சி, ஹிந்து மதத்தை எதிராக பேசக்கூடிய கட்சி, ஊழல் கட்சி, கொள்ளை கட்சி, கொலைகார கட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாத ஆட்சி என்பது எங்களுடைய நோக்கம். அதற்கு எதிராக யாரை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் நாங்கள் இருக்கிறோம். அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதில் எந்த ஈகோவும் எங்கள் தலைவர் கிடையாது. திமுக ஆட்சிக்கு வராதுன்னு தான் செருப்பு கட்டியிருக்கோம். பாஜக ஆட்சிக்கு வரணும், அண்ணாமலை முதலமைச்சர் ஆகணும்னு நான் நினைக்கல. நாங்கள் நோக்கத்தில் தெளிவாக இருக்கிறோம். சுற்றி இருக்க ஒரிஜினல் எல்லாம் எங்க கூட வந்துருவாங்க. உண்மையான திமுக விரோதிகள், திமுக ஆட்சிக்கு வர வேண்டாம் நினைக்கக்கூடிய எல்லோரும் அண்ணாமலையை ஆதரிக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்திற்கு வந்துட்டாங்க. யாரெல்லாம் அண்ணாமலையை ஆதரிக்க தயங்குகிறார்களோ, நாங்கள் எடுக்கிற போராட்டங்களை திசை திருப்ப முயற்சிக்கிறார்களோ, அவர்களெல்லாம் நேரடியாக பி டீமாக தான் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் பி டீமா, அவங்க பி டீமானா நீங்கள் யார் திமுக சண்டையிடுறாங்க இல்லைங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.